அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். சக்தி பீடத்தில் மூன்றாவது கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலாகும். அம்மனின் ஐம்பத்தி ஒரு அக்ஷர சக்தி பீடங்களில் இது ராஜமாதாங்கி ஷியாமலா சக்தி பீடம் என்றும் மந்திரினி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. அன்னை மீனாட்சி மூலஸ்தானத்தில் நின்ற கோலத்தில் நிடையில் நிலைத்து கையில் கிளியேந்தி அழகே உருவாக மரகத மேனியாக அருள் பாலிக்கிறார். இவளுக்கு இடப்பக்கத்தில் சுந்தரேஸ்வரர் சுயம்புலிங்கமாக வீற்றிருக்கிறார். சக்தி பீடங்களில் ஒன்றான இந்த ஸ்தலம் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதால் அம்மனின் இடப்பாகத்தில் இறைவன் அருள் புரிகிறார். போகத்தையும் முக்தியையும் வேண்டுபவர்களுக்கு சித்தி தரும் ஸ்தலம் என்று இந்த திருத்தலத்தை திருவிளையாடல் புராணம் போற்றியிருக்கின்றது. பதினெட்டு சித்தர்களின் பீடத்தில் இதுவும் ஒன்றாகும். தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது ஸ்தலம் என்ற சிறப்பும் இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. இந்த ஸ்தலத்தின் புராண பெயர் திரு ஆலவாய் நான்மாட கூடல் கடம்பவனம் என்பது ஆகும். தல விருட்சம் கடம்ப மரம். சரி, இந்த ஸ்தலத்தோட வரலாறு என்ன பார்க்கலாமே. பாண்டிய நாட்டை மலையத்துவசன் என்றும் அரசன் சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். அவன் சூரசேனன் என்னும் சோழ அரசரின் மகளான காஞ்சனமாலையை திருமணம் செய்தார். ஆனால் இத்தம்பதியருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேர் வாய்க்கவில்லை. இதனால் மலைத்துவசன் அஸ்வமேத யாகம் செய்ய தொடங்கினான். தொன்னூற்றி ஒன்பது யாகங்கள் முடிந்த நிலையில் இந்திரன் இப்பாண்டியன் நூறு யாகங்களை முடித்தால் நொடி பொழுதில் இந்திர பதவி அவனுக்கு போய்விடும் என்று எண்ணி மலைத்துவசன் முன் தோன்றினான். பாண்டியனே, நீ நட்புத்திர பேற்றினை விரும்பினாய். ஆதலால் உலக இன்பத்தை அளிக்கக்கூடியதும் நட்புத்திர பேற்றினை வழங்கக்கூடிய புத்திர காமேஷ்டி யாகம் செய் என்று கூறினான். இந்த இந்திரனின் விருப்பப்படி பாண்டியனும் புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்ய தொடங்கினான். யாகத்தின் பலனாக அவனுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தாள். அக்குழந்தைக்கு தடாதகை என பெயர் சூட்டி வளர்த்து வந்தான் மலைத்துவச பாண்டியன். தடாதகை மங்கையாக வளரும் காலத்தில் போர்க்கலைகளை கற்று தேர்ந்தாள். சிறிது காலம் கழித்து பாண்டியன் இறைவனடி சேர்ந்தனால் தடாதகை அந்நாட்டை ஆள தோன்றுவதற்கான சூழ்நிலை உருவானது. கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானிடம் போர் புரிய சென்றபோது அவரின் மீது பிரியம் ஏற்பட்டது. அவரையே தனது கணவனாக ஏற்க விருப்பம் கொண்டார். சிவன் பார்வதி திருக்கல்யாணத்தை காண தேவர்கள் சித்தர்கள் அனைவரும் திருக்கைலையில் திரண்டனர். பிரம்மதேவன் முன்னின்று இத்திருக்கல்யாணத்தை நடத்தி வைத்தார். பங்குனி உத்திர நன்னாளில் சிவபெருமான் திருமாங்கல்யத்தை பிராட்டியாருக்கு சூட்டினார். தடாதகை பிராட்டியாய் மீனாட்சி அம்மன் விளங்குகின்றார். பாண்டிய மன்னரின் மருமகன் ஆனதால் சிவபெருமானுக்கு சோமசுந்தர பாண்டியன் என்றும், மீன் கொடியை கொண்ட பாண்டிய மன்னர் பரம்பரையின் அரசியாக இருப்பதால் அன்னை மீனாட்சி என்று அழைக்கப்படலாயிற்று.
சரி, எப்படி மீனாட்சி ஏன் தனியாக இங்கு வர வேண்டிய காரணம் என்ன? அதற்குரிய கதையும் பார்க்கலாம். மீனாட்சி அம்மையின் திரு அவதாரம் நிகழ்ந்து விட்டது என்று அகத்தியர் மற்ற முனிவர்களுக்கு கூறினார். அம்முனிவர்கள் அகத்தியரிடம் கேட்டார்கள், அன்னை பாண்டியனின் திருமகளாக இப்பூமியில் இறைவனை விட்டுவிட்டு தனியே தோன்ற காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அகத்தியர் சொன்னார், கந்தர்வ லோகத்தில் வசித்த விஸ்வாவசு என்னவனின் மகளான விஷாவதி அம்பாளின் மீது மிக்க அன்பு கொண்டு இருந்தாளாம். ஒரு நாள் தனது தந்தையிடம் அம்பாளின் அருளை பெற வழிபட வேண்டிய ஸ்தலம் என்ன என்று கேட்டார். அதற்கு விஸ்வாவசுவும் துவாதசந்தம் எனப்படும் மதுரை சிறந்த இடம் என்று கூறினாராம். விஸ்வாவதியும் மதுரையை அடைந்து பல விரத முறைகளை மேற்கொண்டு தை மாதத்தில் அம்பாள் சன்னதியை அடைந்து யாழினை இசைத்து பழைய பா அம்மனின் இனிய பாடல்களை பாடினார். அப்போது அம்பாள் அவளுக்கு மூன்று வயது குழந்தையாக காட்சி தந்தாள். விஸ்வாவதியிடம் உன் விருப்பம் என்ன என்று கேட்டாள். விஸ்வாவதியும், தாயே, நின் திருவடியில் நீங்காத அன்பினை நான் எப்போதும் பெற்றிருக்க வேண்டும் என்று கேட்டாள். அம்பாள் மீண்டும் இன்னும் வேற என்ன வேண்டும் என்று கேட்டாளாம். அதற்கு விஸ்வாவதி சொன்னால், அம்மையே, தற்போது காட்சி தருகின்ற திரு உருவத்திலே என்னிடம் தோன்ற திருவருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதனை கேட்ட அம்பாள், நான் பாண்டியனின் மரபிலே மலைத்துவசன் தோன்றுவான், நீ அவனுடைய மனைவியாய் வருவார், யாம் அப்போது உனது தவ புதல்வியாய் உன்னிடம் வருவோம் என்று அருளினார். விஸ்வாவதியின் தவப்பயனால் உலக அன்னை மதுரையில் தடாதையாக தோன்றினார் என்று அகத்தியர் சொல்லி முடித்தார். சரி, இந்த மீனாட்சி அம்பாளின் சிறப்புகள் என்ன, கோவில் அமைப்புகள் எப்படி இருக்கும் பார்க்கலாமே. அம்பாள் மீனாட்சி மீன் போன்ற விழிகளை உடையவள் என்பது பொருளாகும். மீன் தனது முட்டைகளை தன் பார்வையினாலே தன்மயமாக்குவதைப் போல அன்னை மீனாட்சியும் தன்னை தரிசிக்கும் வரும் அடியவர்களை தன் அருட்கண்ணால் நோக்கி மகிழ்விக்கிறார். மீன் கண்ணுக்கு இமையில்லாமல் இரவும் பகலும் விழித்து கொண்டிருப்பது போல தேவியும் கண் இமையால் உயிர்களை எப்போதும் காத்து வருகின்றார். அன்னை மீனாட்சிக்கு மரகதவல்லி, தடாதகை, அபிடேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, கோமகள், சுந்தரவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழு மகள் போன்ற பெயர்களுடன் இன்னும் பல பெயர்கள் உள்ளன. மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகத கல்லால் ஆனது. மீனாட்சி அம்மன் கோவிலில் தினமும் முதலில் அம்பாளுக்கு பூஜை செய்யப்பட்ட பின்பே சிவனுக்கு பூஜை நடக்கின்றது. மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்ததால் அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை.
அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் மீனாட்சி அம்மன் பல்வேறு திருக்கோலங்களில் அருள் பாலிக்கின்றார். திருவனந்தல், விழா பூஜை, காலசந்தி, திரிகாலசந்தி, உச்சிக்காலம், சாயரச்சை, அர்த்தஜாமம், பள்ளியறை பூஜை என தினமும் எட்டு கால பூஜை நடக்கின்றது. இந்த எட்டு காலங்களில் முறையே மகா சோடசி, புவனை, மாதங்கி, பஞ்சதசாட்சரி, பாலா, ஷியாமலா, ஷோடாசி ஆகிய திருக்கோலங்களில் காட்சி கொடுக்கின்றார். இப்பூஜைகள் திருமலை நாயக்கரின் அமைச்சராக பணிபுரிந்த நீலகண்ட தீட்சர் வகுத்து வைத்தபடி நடந்து வருகின்றது. பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியன் கனவில் வந்த சிவனாரின் சடமுடியிலிருந்து தேனாகிய மதுரம் இந்த ஸ்தலத்தில் வழிந்திட மதுராபுரி என அழைக்கப்பட்டு இது மருவி மதுரை என்று தற்போது ஆயிற்று. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோவில் எட்டு கோபுரங்களையும் இரண்டு விமானங்களையும் உடையது. இங்குள்ள கருவறை விமானம் இந்திர விமானம் என அழைக்கப்படுகிறது. இதில் முப்பத்தி ரெண்டு சிங்கங்களும் அறுபத்தி நான்கு சிவகணங்களும் எட்டு வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றன. மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கருவறை விமானங்கள் தேவேந்திரனால் அமைக்கப்பட்டவை ஆகும். மீனாட்சி அம்மன் கோவில் தீர்த்தம் பொற்றாமரை குளமாகும். நந்தி மற்றும் பிற தேவர்களின் வேண்டுகோளின்படி சிவன் தமது சூலத்தால் பூமியில் ஊன்றி உண்டாக்கியதே பொற்றாமரை குளமாகும். இந்த குளம் கோவிலுக்குரிய தீர்த்தங்களில் முதன்மையானது. சிவகங்கை என்ற பெயரும் இதற்கு உண்டு. ஒரு நாரைக்கு பெருமான் அருளிய வரத்தின்படி இந்த குளத்தில் மீன்களும் நீர்வாழ் உயிரினங்களும் இல்லாதிருப்பது இன்றும் ஒரு அதிசயமாகும். தேவேந்திரன் தனது சிவபூஜைக்காக பொன் தாமரையை பெற்றதும் நக்கீரர் இறைவனை எதிர்த்து வாதிட்டதும் இங்குதான். நூத்தி அறுபத்தி ஐந்து அடி நீளமும் நூத்தி இருபத்தி அடி அகலமும் உள்ள இக்கோலத்தை சுற்றி சிவனின் அறுபத்தி நான்கு திருவிளையாடலும் சித்தரிக்கப்பட்டுள்ளன. திருக்குறளின் பெருமையை நிலைநாட்டி சங்கப்பலகை தோன்றிய இடமும் இதுதான். இந்த தீர்த்தத்தில் பல வருடங்களுக்கு முன்பாக தோன்றிய ஸ்படிகலிங்கம் இப்போதும் உள்ளது. தெற்கு கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் முக்குருணி விநாயகர் சன்னதி உள்ளது. இந்த முக்குருணி விநாயகர் சன்னதி சிறப்பு வாய்ந்தது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் தனக்கு அரண்மனை கட்டுவதற்காக வண்டியூர் தெப்பக்குளம் அருகே மண்ணை வெட்டிய போது மண்ணில் புதை உண்டிருந்த இந்த விநாயகர் திருவுருவ சிலையை கண்டெடுத்து இங்கே கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தில் பிரதிஷ்டை செய்தார். ஒரே கல்லினால் ஆன இவ்விநாயகரின் உயரம் ஏழு அடி ஆகும். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியின் போதும் இந்த விநாயகருக்கு பதினெட்டு படி, அதாவது முக்குருணி என்று படிக்கு முன்னால் பெயர் உண்டு. அந்த அரிசியால் கொழுக்கட்டை தயார் செய்து படைக்கப்படுவதால் தான் இந்த விநாயகருக்கு முக்குருணி விநாயகர் என அழைக்கப்படுகிறது.
மீனாட்சி சன்னதிக்குள் நுழைந்ததும் இருப்பது அஷ்டசக்தி மண்டபமாகும். பதினெட்டு அடி அகலமும் இருபத்தி ஐந்து அடி உயரமும் நாற்பத்தி ஆறு அடி நீளமும் உள்ள இந்த மண்டபத்தை அஷ்டலட்சுமி மண்டபம் என்றும் அழைப்பார்கள். மண்டபத்தில் இரு பக்கங்களிலும் நான்கு தூண்கள் உள்ளன. எட்டு தூண்களிலுமே யக்னரூபிணி, ஷியாமலா, மாகேஸ்வரி, மனோன்மணி, கௌமாரி, ரௌத்ரி, வைஷ்ணவி, மகாலட்சுமி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். இந்த மண்டபத்தை கட்டியவர்கள் மன்னர் திருமலை நாயக்கரும் அரசிகளான ருத்ரபதி அம்மையும் தோழி அம்மையும் ஆவார்கள். அதுபோல இப்போதும் இறைவனை அடைய தகுதியுடையவர்களுக்கு கிளி வழிகாட்டி கொண்டே இருக்கின்றது என்பதற்கான ஒரு உதாரணம் இருக்கு. எப்படி அப்படின்னா, ஏன் மீனாட்சி அம்மன் என்றதுமே கிளி நினைவிற்கு வருகின்றது? தன்னை வேண்டும் பக்தர்களின் கோரிக்கைகளே அம்பிகைக்கு கிளி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்குமாம். மீனாட்சியிடம் கிளி இருப்பதற்கான இன்னொரு காரணமும் உள்ளது. இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக பூலோகம் வந்தபோது இந்த ஸ்தலத்திற்கு வந்தார். அப்பொழுது சொக்கநாதர் லிங்கமாக எழுந்தருளியிருந்த இடத்தின் மேலே பல கிளிகள் வட்டமிட்டபடி அவரது திருநாமத்தை சொல்லிக்கொண்டு பறந்து கொண்டிருந்தன. இதை கண்டு ஆச்சரியமடைந்த இந்திரன் சொக்கநாதரை வணங்கி விமோச்சனம் பெற்றான். இவ்வாறு இந்திரன் இங்கு சிவ வழிபாடு செய்வதற்கு கிளிகள் வழிகாட்டது. அது போல இப்போதும் இறைவனை அடைய தகுதியுடையவர்களுக்கு கிளி வழிகாட்டி கொண்டே இருக்கின்றதாம். சரி, இன்னும் ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கு. இந்த ஸ்தலத்தில் தான் முருகன் திருவருளால் ஊமைத்தன்மை நீங்கி குமரகுருபர் மீனாட்சி பிள்ளை தமிழ் அரங்கேற்றினார். திருவாரூருக்காருக்கு மாணிக்கவாசகர் என்ற பெயரை இறைவன் கொடுத்ததும் இந்த ஸ்தலத்தில் தான். திருஞான சம்பந்தர் அனல்வாதம் புனல்வாதம் செய்து சைவத்தை பாண்டிய நாட்டில் நிலைபெற செய்த ஸ்தலம் இந்த ஸ்தலம்தான். பாணபத்திரருக்கு தன் கைப்பட பாசுரம் எழுதி கொடுத்து சேரனிடம் இறைவன் நிதி பெற வைத்த ஸ்தலம் இதேதான். ராமர், லக்ஷ்மணர் மற்றும் பிற தேவர்களும் முனிவர்களும் பூஜித்து பேறு பெற்ற ஸ்தலம் என்ற சிறப்பும் இந்த ஸ்தலத்திற்கு தான் உண்டு. சரி, இந்த தலத்தோட விருட்ச மரம் கடம்ப மரம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கும் ஒரு குட்டி கதை இருக்கு. விருத்தாசுரன், விஸ்வரூபன் என்று இருவரை தேவேந்திரன் கொன்றான். அவர்கள் பிறப்பால் அந்தணர்கள் ஆனதால் இந்திரனை பிரம்மஹஸ்தி தோஷம் பிடித்து கொண்டதாம். அதிலிருந்து விடுபட தன் குருவை நாடி உபாயம் கேட்டான். குரு பகவான் அவனிடம் பூலோகம் சென்று பல்வேறு சிவஸ்தலங்களில் வழிபட்டால் ஓரிடத்தில் உன் தோஷம் நீங்கும் என்று கூறினாராம். அதன்படி இந்திரன் காசி முதலிய பல ஸ்தலங்களில் வழிபட்டு தெற்கு நோக்கி வந்தான். ஓரிடத்தில் கடம்ப மரத்தின் கீழ் இருந்த சிவலிங்கத்தை பூஜித்தவுடன் தன்னை பற்றி இந்த தோஷம் விளங்க கண்டான். இந்திரன் மகிழ்ச்சியடைய அவன் முன் கடம்ப மரத்தடியில் சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அதனால்தான் இந்த ஸ்தலத்தின் ஸ்தலவிருட்சமாக கடம்ப மரம் அமைய பெற்றுள்ளது. இன்னும் பல சிறப்புகள் உண்டு.